இந்த புத்தக திருவிழா திருவிழாவை திறந்து வைத்துவிட்டு ஒவ்வொரு ஸ்டாலாக நமது அமைச்சர் எல்லா இடத்திற்கும் சென்றார். அப்படி முதல் அந்த ஸ்டாலுக்கு போகிறப்போ என்னிடத்தில் ஒரு புத்தகத்தை கொடுத்தார்கள். அந்த புத்தகம் என்னவென்றால் அரை நிமிடத்தில் அறிவியல் என்று இருந்தது. சரி, அது என்ன இருக்கிறது என்று அதன் பக்கத்தை புரட்டிய பொழுது உலகின் மிக குளிர்ந்த பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த விழாவிற்கு வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் பத்து ஐந்துக்கு இந்த நூலை, இந்த புத்தக திருவிழாவின் அந்த ஸ்டாலுக்கு சென்று இந்த புத்தகத்தை எடுத்து பார்த்து தான் எங்கே இருக்கிறது என்று எனக்கே இன்றைக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நூல்கள் மிக மிக முக்கியமானது என்பதை நான் உங்களிடத்திலே இந்த புத்தகத்தின் மூலமாக தெரியும். நீங்களே இப்போ யோசிப்பீங்க, உலகின் கடுமையான குளிர்பகுதி என்று ஏதோ நீங்களே யோசிக்க தொடங்கியிருப்பீர்கள். நானும் அப்படிதான் யோசித்து அந்த பகுதியை, அந்த புத்தகத்தின் தலைப்புகளை படித்துவிட்டு எங்கே இருக்கிறது என்று தேடத் தொடங்கினேன். அப்பொழுது அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள மைய பகுதியில் கிழக்கு அண்டார்டிகாவில் உள்ள பீடபூமி பகுதியில் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதனுடைய வெப்பநிலை என்னவென்று பார்த்தால் minus one forty four degree Fahrenheit. அப்படின்னா எவ்வளவு கடுமையான குளிராக இருக்கும் அப்படிங்கிறது நாம இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். சரி, உலகினுடைய கடுமையான கடுங்குளிர் பகுதியை தெரிஞ்சுக்காச்சு. இப்போ உலகம் வெப்பமயமாதல் நம்மளை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் உலகின் வெப்பமான பகுதி எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து ஈரான்ல இருக்க லூட் பாலைவனத்தில் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல சுட்டெரிக்கும் வெயில்ல சேட்டலைட் மூலமா அவங்க வந்து அதை பார்த்தப்போ அதனுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட். எவ்வளோ? அது நாற்பத்தி ரெண்டு டிகிரியை நம்ம வெளியில போக முடியல. எழுபது டிகிரியை தாண்டி ஒரு உலகத்தில் ஒரு ஒரு பகுதி வெப்பம் அதிகமான பகுதி இருக்கின்றனால் அங்கே யாராவது வசிக்க முடியுமா என்று எண்ணி பாருங்கள். இந்த நூலகத்திற்கு வந்து நான் இரண்டு செய்திகளை தெரிந்து கொண்டேன் என்றால் இந்த நூல்கள் நமக்கு பலாயிரக்கணக்கான அறிவு செய்திகளை இந்த உள்ளே அடங்கி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.